வீட்டு வசதி வாரியமே மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக மதுரை எம்பி தலைமையிலே, தோழர் வெங்கடேசன் தலைமையிலே நகர்ப்புற மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு பட்டா கேட்டு போராட்டம்.
மாநகராட்சி பகுதியில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கக்கூடாது என்ற அரசாணை மக்களுக்கு விரோதமானது, அது உடனே ரத்து செய்யப்பட வேண்டும் என எம்பி சு வெங்கடேசன் தெரிவித்துள்ளார்.
கவனம் செலுத்து, கவனம் செலுத்து. எத்தனை எத்தனை ஆண்டுகளாய் துன்ப துயரங்கள் மத்தியிலே வழங்கிடே வழங்கிடே வாழ்விட உரிமையை.
மதுரை மாநகராட்சி பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க வலியுறுத்தி எம்பி சு வெங்கடேசன் தலைமையில் சுமார் இரண்டாயிரம் பேர் பேரணியாக வந்தனர். அரசு புறம்போக்கு நிலங்களில் நீண்ட காலமாக வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்றும், குடிசை மாற்று வாரியம், வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வசிக்கும் மக்களுக்கு பத்திரம் மற்றும் பட்டா வழங்க வேண்டும் என்றும், வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டடி மனை பட்டா வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அளிக்கப்பட்ட மனுக்களை சேகரித்து ஆட்சியரிடம் எம்பி வெங்கடேசன் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், வீட்டு வசதி வாரியம், குடிசை மாற்று வாரியம், நகர்ப்புற மேம்பாட்டு வாரியங்களில் வசிக்கும் ஆறாயிரம் பேருக்கு பத்திரம் தர வேண்டும் என்றும், வறுமைக் கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு பொருத்தமான இடத்தில் இலவச பட்டா வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
இன்றைய தினம் பெரும் திரளான கூட்டம். கூட்டத்தை உடனடியாக நம்ம முடித்து நிறைவுபடுத்த வேண்டியிருக்கு. நெரிசல் கொடுக்காம பெண்கள்லாம் இந்த பக்கம் அப்படியேவும் கொஞ்சம் நெரிக்க நெரிக்காதீங்க. மூன்று விஷயங்கள் தான். கடந்த மாதம் மதுரை மாவட்டத்தில் பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு பட்டாக்கள் மதுரை புறநகரிலே கொடுக்கப்பட்டது. அதற்காக மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்தோம். முப்பது லட்சம் மக்கள் தொகை இருக்கிற மதுரை மாவட்டத்தில் பதினைந்து லட்சம் மக்கள் இருக்கிற புறநகரிலே பன்னெண்டாயிரம் பட்டாக்களை கொடுத்துவிட்டு மாநகராட்சிக்குள் பதினைந்து லட்சம் மக்கள் இருக்கிற மாநகராட்சிக்குள் ஒரு பட்டா கூட கொடுக்க முடியாத சூழல். அதற்கு உடனடியாக புதிய அரசாணை பிறப்பிக்க வேண்டியிருக்கிறது. மதுரை மாநகராட்சிக்குள்ளே வந்துட்டு பலர் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள், ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கின்றோம். அதற்காக இப்பொழுது மாவட்ட ஆட்சியரை சந்திக்க இருக்கின்றோம். மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பட்டாக்கான இந்த மனுவை கொடுத்துவிட்டு விரிவாக பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றோம். இப்பொழுது பேட்ச் அணிந்த தோழர்கள், தொண்டர்கள் அனைவரும் மக்களிடமிருந்து, மக்கள் அவங்கவுங்க அவங்க பாட்டுக்கு இருங்க, உங்ககிட்ட இருந்து பட்டாக்களுக்கான மனுவை எங்களது தோழர்கள் இப்பொழுது உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள்.